காத்திருக்கிற ஒரு தேவப்பிள்ளை எப்படி காத்திருக்க வேண்டும் இங்க பைபிள் சொல்லுகிறது தேவன் உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் ஒருவரும் கேட்டதில்லை ஒருவரும் உணர்ந்ததில்லை ஒருவரும் கண்டதில்லை அப்படியானால் காத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளைகளுக்கு தேவன் ஏற்கனவே பல காரியங்களை ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார் ஆனவருக்கு புறப்படும் போது அவங்க வார்த்தையை திடீர்னு இருதயத்துல போட்டு என்கிட்ட கிட்ட பேசினால் இந்த வார்த்தை அப்படியே சொல்றேன் ஒரு தேவப்பிள்ளை எதற்கு செபிக்கணும்னா ஆனவரை நீர் ஆயத்தம் பண்ணி வச்சதை நான் பார்க்கணுமே தவிர எனக்காக இதை ஆயத்தமாக்கி தாங்கன்னு கேட்கக்கூடாது நான் சொல்ற வார்த்தை புரியுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு இத எனக்கு இதை செஞ்சு தாங்க ஆண்டவர் எனக்கு இதை ஆயத்தம் பண்ணி தாங்க இது எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி இப்படி ஒரு ஜெய்வ பிள்ளை ஜபிக்க கூடாது காரணம் என் பிறப்புக்கு முன்பாகவே ஏ டு இசட் எனக்கானதை கத்தர் ரெடி பண்ணிட்டார் நீர் ஆயத்தம் பண்ணினதை நான் பார்க்கணும் இதுதான் ஒரு தேவ பிள்ளையுடைய ஜபமா இருக்கணும் நானா சில ஆசையை வைத்து எனக்கு இத ரெடி பண்ணித்தாங்க ஆண்டவர் எனக்கு இது ஆயத்தம் இது அல்ல அப்படி நான் கேட்டுக்கொண்டிருப்பேன் ஆனால் ஆண்டவர் சொல்ற என் வேலை இன்னும் மரியாள் பையன் என்ன சொல்ற திராட்சை ரசம் இல்லை ரெடி பண்ணி கொடுங்க ஆண்டு சொல்ற என் வேலைன்னும் இப்போ மரியாள் போய் சொல்றாங்க நீ போய் திராட்ச கேட்காத நீ போய் நில்லு அவர் என்ன அதை இருப்பார் அவர் சிலதை ரெடி பண்ணி வச்சுட்டாரு ஏன்னா நாம சிலது உருவாக்கணும்னு விரும்பும்போது நாமளே பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும் உள்ளே ஏற்கனவே திராட்சை ரசம் பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் ஆண்டு வரை திராட்சை ரசம் ரெடி பண்ணி தாங்க ஆண்டு சொல்ல என் வேலை இன்னும் வரல பாத்திரத்தில ஒதுக்கிட்டு நீ வந்து நில்லு அவர் சில பாத்திரத்தெல்லாம் பார்த்து வச்சிருக்காரு அவர் சிலதை உருவாக்கணும்னு ரெடி பண்ணி வச்சுட்டாரு அதை கொண்டு வருவான் அன்பு சபையே இந்த காலை நேரத்தில் ஒரு வார்த்தை இருதயத்தில் ஆழமாய் பதித்துக் கொள்ளுங்கள் எனக்கான ஏ டு இசல் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாரு இனி ரெடி பண்ணணும் அவசியம் இல்ல முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் ஆல்ரெடி ஏ கனவை ஏ கனவை பார்த்து வைத்து